Hello friends, welcome to Blackie World. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தன்னுடைய உழைப்பு சுரண்டப்படுது அப்படின்றது கூட தெரியாமல் உழைக்கிற தேனீக்களை பற்றின ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மனிதன் கண்டுபிடிச்சதுலேயே பெரும்பாலும் இருக்கிறது பூச்சி இனங்கள் தான். அதில் தேனீக்கள் வந்து மனிதன் உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆப்பிரிக்காவில் முதல் முதல்ல தேனீக்கள் வந்து உருவாயிருக்கான். அதுக்கப்புறமேட்டு தான் மற்ற கண்டங்களுக்கெல்லாம் பரவி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்டார்டிகாவை தவிர மற்ற எல்லா கண்டங்கள்லையும் தேனீக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உருவாக்கின honey bee theory படி இப்போ இந்த உலகத்துல இருக்க தேனீ இனங்கள் முற்றிலுமா அழிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த 4 ஆண்டுகள் கூட மனித இனம் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய 70-80% உணவுப் பொருட்கள் வந்து தேனீக்கள் மூலியமா நடைபெற மகரந்த சேர்க்கை மூலம் தான் உருவாகுது அப்படின்றத சொல்றாங்க. இது மூலியமா அந்த செயலை செய்யறதுக்கு தேனீக்கள் இல்லாதனால எல்லாருமே பஞ்சத்தினால இறக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட தேனீக்கள் அழிஞ்சிட்டு வர்றதுனால தான் ஆகஸ்ட் மாதத்தோட 3வது சனிக்கிழமைய நம்ம தேனீக்கள் தினமா கொண்டாடிட்டு வரோம். தேனீக்கள் தேனை சேகரிக்கிறதுக்கான முக்கியமான நோக்கம் குளிர்காலத்திலையும் மழை காலத்திலையும் எங்கேயுமே பூக்கள் பூக்காது. அந்த மாதிரி நேரத்துல உணவு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக தான் தேனீக்கள் தேனை சேகரிக்குதான். தேன் கூட்டுல இருக்க எல்லா அறைகளும் அருங்கோண வடிவத்துல இருக்கும். ஏன்னா கணிதத்தின்படியே அதிக எடையை தாங்கக்கூடிய ஒரு வடிவமும் குறைஞ்ச இடத்துல அதிக பொருளை நிரப்பக்கூடிய ஒரு வடிவம் தான் அருங்கோண வடிவம். தேனீக்களோட உடம்புல சுரக்கிற மெழுக வச்சு அந்த கூடை முழுக்க கட்டும். தேன் கூட்டுல 3 வகையான தேனீக்கள் மட்டும்தான் இருக்கும். அதுல ஒண்ணுதான் வேலைக்கார தேனீக்கள். இந்த வேலைக்கார தேனீகளுக்கு அந்த கூட்டம் முழுக்க பராமரிக்கிறது மட்டும்தான் இதோட முக்கியமான வேலை. கிட்டத்தட்ட இதோட வாழ்நாள் 28ல இருந்து 35 நாள் மட்டும்தான் வாகுமா. அதுக்கட்டியும் எவ்வளவு தேனை சேகரிச்சு கூட்டுல வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அது இறந்துருமா. தேன் கூட்டுக்கு பக்கத்திலே எங்கெங்கெல்லாம் மலர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில தேனீக்கள் வந்து பார்த்துட்டு வருமா. அது கொடுக்குற தகவலை வச்சுதான் அந்த தேனீக்கள் கூட்டம் கூட்டமா போய் அந்த தேனை சேகரிச்சுட்டு வருமா. அப்படி போகும்போது இதோட ஸ்பீடு வந்து 40 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிடத்துக்கு 11,400 முறை அசைக்கிறதுனால தான் தேனீக்கள் நம்மளை கிராஸ் பண்ணும்போது சத்தம் வருதான். ஒரு பூவுலேருந்து தேனீக்கள் சாப்பிடக்கூடியதை மது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மதுவை அது சாப்பிட்ட பிறகு தேனீக்களோட வயிற்றுலயே இந்த மதுவை சேகரிக்கிறதுக்காகவே ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியிலேருந்து சில கெமிக்கல்லாம் சேர்ந்து தான் தேன் அப்படின்றது உருவாகுமா. அப்படிப்பட்ட தேனை அது வெளியேற்றத்துக்கு ரொம்பவே கஷ்டப்படுமா. ஏன்னா ஒரு துளி தேனை அது வெளியேற்றுறதுக்கு 50 முறை கக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட தேனை தான் புதுசா உருவாகிற சின்ன சின்ன தேனீக்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1200 முறை வந்து உணவு ஊட்டி விட்டு அதை பராமரிக்குமா. ஆண் தேனீக்கள் கிட்டத்தட்ட இதோட வாழ்நாள் 90 நாட்கள் மட்டும்தான். இருக்கிறதுலே கூண்டுல ரொம்ப சோம்பேறியா சுத்தி திரியிறது ஆண் தேனீக்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு கூண்டுக்கு 100வது இருக்குமா. அப்படி இருக்கிறப்ப இதோட வேலைகள் வந்து இனவிருத்திக்காக மட்டும்தான் பயன்படும். ஏன்னா இதுக்கு தேன் சேகரிக்க திறன் இல்லாதனால வேலைக்கார தேனீகள் கொண்டு வர தேனை வச்சுதான் அது உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப உணவு பஞ்சம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வேலைக்கார தேனீகளால துரத்தப்பட்டு ஆண் தேனீகள் வந்து வேற வழியே இல்லாம இறந்துருமா.
ராணி தேனீக்கள் இது ஒரு தேன் கூட்டுல ஒண்ணு மட்டும்தான் உயிர் வாங்குமா. அப்படி இருக்கிறப்ப இதோட வாழ்நாள் 3 ஆண்டுகள். ஒரு நாளைக்கு சராசரியா 1500லேருந்து 3000 முட்டைகள் வரை இடுமா. அப்படி இருக்கிறப்ப அங்க இருக்க வேலைக்கார தேனீகளுக்கு எல்லாமே அதுதான் தாய். அப்படி இருக்கிறப்ப இது டெய்லி சாப்பிட்றது ராயல் ஜெல்லி. ராயல் ஜெல்லி முழுக்க முழுக்க புரோட்டீன் சத்துக்களால் ஆனது தான் இந்த ராயல் ஜெல்லி. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த ராயல் ஜெல்லி தான் சாப்பிட்டுட்டு இருக்கும். ராயல் ஜெல்லி எப்படி உருவாகும் அப்படின்னா 7லேருந்து 14 நாட்கள் வயதுடைய வேலைக்கார தேனீகளோட உடல்ல சுரக்கிறது தான் இந்த ராயல் ஜெல்லி. ரொம்பவே சத்துக்கள் நிறைஞ்சது. ஒரு தேன்கூட்டில் இருக்க ராணி தேனீகளுக்கு ரொம்பவே வயசாயிடுச்சு அப்படின்னா அது கடைசியா இடப்பட்ட முட்டைகளை எடுத்துட்டு வந்து வேலைக்கார தேனீகள் அடை வைக்கும். அப்படி வைக்கும்போது அதுலேருந்து வர சின்ன லார்வாக்களுக்கு வந்து மொதல் 2 நாட்கள் மட்டும் ராயல் ஜெல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து வேலைக்கார தேனியா உருவெடுக்கும். ஆனா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அது வந்து ராணி தேனியா உருவெடுக்கும். இந்த ராயல் ஜெல்லி தான் ஒருத்தர் எஜமானனா இல்ல அடிமையா அப்படின்றத முடிவு பண்ணுமா. அப்படி அதுலேருந்து வெளில வந்த லார்வாக்கள் வந்து வளர்ந்து பெருசான பிறகு முதல்ல எது வருதோ அது மற்ற உருவாக்கிட்டு இருக்க ராணி தேனியெல்லாம் அடிச்சு கொன்னுட்டு அந்த கூட்டுல இருக்க பழைய ராணி தேனியை கொன்னுட்டு தனக்குன்னு புது ராஜாங்கத்தையே அமைச்சிக்குமா. இதுதான் ஒரு ராணி தேனியோட வேலை. இப்படிப்பட்ட தேனீக்கள் இப்ப அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மனிதர்கள் பயன்படுத்துற பூச்சிக்கொல்லிகளால மலர்ல தேன் எடுக்கும் போது அது இறந்துருதான். நெருப்பை காட்டி தேனீக்களை கொன்னு தேன் எடுக்கிற முறை வந்து ரொம்ப பழைய முறை. ஆனா இப்ப தேனீக்களை கொல்லாமே எடுக்கிற முறையை பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த அழிவிலேருந்து நம்மளால காப்பாற்ற முடியும். இப்ப சொல்ல போறது அறிவியல் பூர்வமா இன்னும் நிரூபிக்கப்படலை. ஏன்னா எவ்வளவு தூரம் போனாலும் தேனீக்கள் தேன் கூட்டுக்கு வந்துருமா. ஆனா செல்போன்லயும் செல்போன் டவர்லயும் வர கதிர்வீச்சுனால இது வர்ற போறது வந்து பாதிக்கப்படுதான். அதனால வழி தெரியாம தேனீக்கள் இனங்கள் வந்து அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் காப்பாத்தணும்னா இயற்கை முறையில வந்து விவசாயம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம பூச்செடிகள் அதிகமா வளர்த்தா தேனீக்களை நம்மளால காப்பாற்ற முடியும். இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நெக்ஸ்ட் அப்டேட்டை மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.